Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான நாளாக வருது. அதனால் இந்த மாதம் வந்து மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். சமீபத்தில் தான் ஒரு முக்கியமான நாள் வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை. அன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசையானது வந்தது. இந்த அமாவாசை பெரிய அமாவாசை. இந்த அமாவாசையில் சூரிய கிரகணமும் ஏற்பட்டது. இதனால் அமாவாசை சூத காலமானது ஏற்பட்டிருக்கு. அதனால் அடுத்த பத்து நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்பம் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி இந்த பத்து நாட்கள் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய அமாவாசை. இந்த அமாவாசையில் பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் பரிகாரம் செய்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த பெரிய அமாவாசையில் பச்சரிசி வைத்து நீங்கள் பரிகாரம் செய்யணும். பச்சரிசி வைத்து இந்த பரிகாரம் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ பச்சரிசி வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள் ராசிக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக உங்கள் ராசிக்கு பச்சரிசி வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுடைய வாழ்வில் தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவோ இறை வழிபாடு செய்திருப்பீங்க, எவ்வளவோ வேண்டுதல்கள் நிறைவேற்றிருப்பீங்க. ஆனாலும் உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்காது. இப்பேற்பட்ட உங்களுக்கு கஷ்டம் துன்பம் விலக இந்த பரிகாரத்தை இன்று செய்து பாருங்கள். ஏன்னா இன்னிலிருந்தே செய்கிறது நல்லது. இந்த பரிகாரத்தை நீங்கள் தூங்கும்போது அடுத்த அமாவாசை திதி வரும் வரைக்கும் செய்யணும். உங்களுடைய இந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வின கடவுள் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய சுமையை தரக்கூடிய பாரம் எது, கஷ்டம் எதுன்னு தெரியும். அதுக்கு கூட இந்த பரிகாரம் செய்யலாம். நீங்கள் திருமணமாக வேண்டுமா, கடன் சுமை குறைய வேண்டுமா, உடல் உபதைகள் தீர வேண்டுமா, குழந்தை வர வேண்டுமா, அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா, மனைவிக்கு ஆரோக்கிய தேவையா, இந்த மாதிரி எது வேண்டுமென்றாலும் அந்த இறைவனிடம் கேட்கலாம், முன்னோரிடம் கேட்கலாம், குலதெய்வத்திடம் கேட்கலாம். நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட பரிகாரம் என்ன, செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. மிக மிக சுலபமான பரிகாரம் தான் இது. வாங்க பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது. தினமும் காலையில் நீங்கள் எந்திரிச்சு சமைப்பதற்கு முன்பு ஒரு சின்ன டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு கேரி பேக்கில் சேகரித்து வரணும். இவ்வளவுதான் பரிகாரம். தினமுமே இந்த பச்சரிசி எடுத்து அந்த பையில சேகரிக்கும் போது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்திருந்தா, ஏதேனும் தவறுகள் செய்திருந்தா அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்க. இதை வந்து இன்று இந்த பரிகாரத்தை செய்ய தூங்குங்க. அடுத்த அமாவாசை வரைக்கும் தின தினம் ஒரு டம்ளர் பச்சரிசியை தனியாக சேகரிங்க. அடுத்த அமாவாசை நாள் அன்று ஒரு குறிப்பிட்ட அளவு அரிசி சேர்ந்துருக்கும் அல்லவா, அந்த அரிசியோடு அரை கிலோ வெல்லம் சேர்த்து நூறு எம்எல் குறைந்தபட்சம் நெய் வாங்கி அதை பச்சரிசியுடன் வைத்து யாராவது ஒருவருக்கு அதை அப்படியே தானம் கொடுத்துடுங்க. அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் இந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். தானம் கொடுத்து விட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை மட்டும் ஒரு முறை செய்து பாருங்க. உங்கள் வேண்டுதலானது உடனே பலிக்கும். எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று அமாவாசைனால இந்த பரிகாரத்தை தூங்குறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த அமாவாசை திதியில பலித்திருக்கும். இதுதான் இந்த வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை. முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து தினமுமே ஒரு கைப்பிடி பச்சரிசி தானம் செய்வது ரொம்ப சிறப்பு. நீங்கள் கொடுத்த இந்த தானம் உங்கள் கர்ம வினைகள் எல்லாம் கழித்து உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க இந்த பரிகாரம் செய்து நல்லபடியாக பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறத பார்த்தோம். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். கும்பம் ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் நான் கணிப்பு என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அமாவாசையில் இந்த பத்து நாட்கள் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் சனி வகரத்தோடு ராகு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த ஒரு கிரக மாற்றமும் இருக்குது. கிரக மாற்றம், கிரகநிலை இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற இன்ட்ரெஸ்டுடைய கும்பராசினருக்கு நீங்கள் உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள். இனி நாட்கள் நல்ல பலன்கள் பெறுவதில் சிரமம் இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் எல்லாமே நீங்கும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. பயணத்திலான் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். அதனால் பயணத்தை செய்வதை அவாய்ட் பண்ணுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக தொடர்பான பணிகளை முழு மூச்சோடு செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. பயணங்கள் செய்யும் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பது வைப்பது நல்லது. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீங்க. பெண்களுக்கு மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். வராமல் இழுப்பறியாக இருந்த பணம் வந்து சேரும். வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். உங்களுடைய பொருட்கள் மீது கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. அப்போதான் உங்களுக்கு எந்த பாதிப்பும் பொருட்களில் ஏற்படாது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு இனி நாட்கள் வந்து தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்குது. பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். உஷாராக இருங்க. இதே சதயம்ல பிறந்தவங்களுக்கு இனி நாட்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். வாழ்க்கை துணையின் உடல்நல அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது.
விபரீத ஆசைகள் ஏற்படும். ஸோ கவனம் தேவை. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமான பலன் பெறுவீங்க. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது நல்லது. இல்லைன்னா களவு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு என்ன நடக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கும்பராசிக்காரங்க பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியிலும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.